எங்க வீட்டுல ஒருத்தரிங்கண்ணா? அம்மா அம்மா, நான் வந்து உங்க அம்மா தான் பொண்ணுக்கு பொண்ணு பார்க்க ஒரு புரோக்கர் சொல்லியிருந்தாங்கல்ல.
நீங்க யாரு? ஆ ஆமா ஆமா, என் அண்ணன் தான்.
அதான் நான் தான் அது.
சொல்லுங்க. ஆ,
ஏம்மா உன் அண்ணன் எப்படி?
என் அண்ணன் நல்லவன் தான். கொஞ்சம் கொஞ்சம் கோவம் வரும், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி எல்லாம் அடிப்பேன்.
ஆ சரி, அது கிடக்கட்டு விடு.
ஆ சரி.
உங்க அம்மா?
ஐயோ, எங்க அம்மா இருக்கப்ப இதெல்லாம் கேட்டுறாதீங்க.
ஏம்மா?
எங்க அம்மா புடிச்சாங்கன்னா விட மாட்டாங்க.
ஆ
அப்படியே தலைமுறை தலைமுறையா பேசுவாங்க. அப்படியே ஓடி போயிடணும் வீட்டை விட்டே பேச ஆரம்பிச்சா.
ஐயோ, அது வேற அப்படியா? சரி அதை விட்டுரு. நீ தானே நாத்தனாரு, நீ என்ன பண்ணுவ?
ஆ நான் தான்.
நீ நல்ல பிள்ளை தானே?
நான் நல்ல பிள்ளைதான்.
ஆ
வரவே எனக்கு என் பேச்சை கேட்டு இருந்தானா இருக்க விடுவேன், இல்லாட்டினா 10 நாள்ல அடிச்சு விரட்டி விட்டுருவேன்.
ஆ
எங்க அண்ணனுக்கு வேற கல்யாணம் முடிச்சு.
ஐயோ, இவ்வளவு. சரி சரி, உங்க அப்பா?
அவர் நல்லவர்.
ஓ, அவர் நல்லவர் எல்லாமே. நீங்க எப்படி?
அவர் என்ன சொல்லுவாரு, வேலையை ஃபுல்லா அந்த பிள்ளைக்கே கொடுங்கன்னு மட்டும் சொல்லுவாரு, வேற எதுவும் சொல்ல மாட்டாரு.
இவ்வளவு ரிஸ்க் இருக்கா?
ஆமா. ஏன் நீங்க கேக்குறீங்க? பொண்ணே பார்த்துட்டு வந்தாச்சு, நீங்க புரோக்கர் தானே.
அடி, நான் புரோக்கர் இல்லடி, பொண்ணோட அம்மாவே நான் தாண்டி.
ம்.
அப்படிதான் வந்து சொல்லிட்டு தந்த அந்த புரோக்கர் பொம்பளை. அப்படி இப்படி, நீ அப்படி, மாப்பிள்ளை அப்படி, மாப்பிளோட அம்மா இப்படி, அப்படி தங்கச்சி அப்படி, அக்கா இப்படின்னு வந்தா.
ஐயோ, நீ நம்பிட்டீங்களா? நான் சொன்னதெல்லாம் பொய்.
ஏண்டி என் பொண்ணோட வாழ்க்கைய கொஞ்சம் போடி. நீங்களும் உங்க கல்யாணமும் போங்கடி, நான் வேற இடம் பாத்துக்கிறேன். வந்துட்டாளுங்க.
ஐயோ, அம்மாவுக்கு தெரிஞ்சு நம்ம.